ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தோட்டத்தில் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஏற்கனவே ரெண்டு வெள்ளரி பழம் பார்த்துட்டு போயிருந்தோம் இல்லைங்களா? அது கண்டிப்பாக இன்றைக்கி வெடிச்சிருக்கும்னு பார்த்தேன். நேற்றே வெடிக்கிற கண்டிஷனில் இருந்தது, இன்றைக்கி நல்லாவே வெடிச்சு போயிடுச்சு. சரி, அதை எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து வச்சுட்டு, நல்லா பெரிய பழங்க இந்த வாட்டி நல்லா சூப்பராக வெள்ளரி பழம் பெரிய பழமாக வெடிச்சிருக்கு. அதை எடுத்துகிட்டு நம்ம சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அது பழுக்கலை, அது பழுக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும் போல் இருக்குது. பழுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்குவோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ்க்கு கிடச்சிருக்கு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜூஸு ஃப்ரூட்டுன்னு சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும் போல் இருக்குது. அப்படி இருக்குது. தண்ணி எவ்வளோ குடித்தாலுமே தாகமே அடங்க மாட்டேங்குது. வெள்ளரி பழம் ஜூஸும் வெள்ளரி வெள்ளரிக்காயுமே நம்ம அப்பப்போ பறித்து பறித்து போட்டுட்ருக்குறோம். இந்த வெயில் சீசனில் வெள்ளரி பழம் நமக்கு ரெகுலராகவே கிடச்சிட்ருக்கு. ரெகுலராகவே நம்ம வந்து சாப்பிட்டுட்ருக்குறோம். அதனால தான் கொஞ்சமாவது அந்த வெக்கைக்கு வந்து நம்மளால் ஈடு கொடுக்க முடியுது. அவ்வளோ ஹீட்டாக இருக்குங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற நமக்கே இப்படி இருக்குன்னா, வெளியில் போய் வேலை செய்கிறாங்க சித்தாள், அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இந்த வெயில் காலத்தில். அதெல்லாம் நினைக்கும் போது கடவுள் நம்மளை இந்த நிலமையிலையாவது வச்சுருக்கிறாரேன்னு சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நம்ம பக்கத்து தோட்டத்தில் போய் பார்த்தோன்னா மாங்காய் ஒரு ரெண்டு மாங்காய் இருந்தது. போன வாட்டி பறிக்கும்போது இந்த ரெண்டு மாங்காய் கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால விட்டுட்டேன். சரி, அதையுமே நம்ம பறிச்சுக்குவோம் அப்படின்னு பறிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் இடம் இருக்கிற நமக்கே வந்து இந்த மாதிரி செடி வச்சு நம்ம வெஜிடபிள் எடுக்கணும், ஃப்ரூட் எடுக்கணுன்ட்டு ஆசைப்பட்றோம். நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா இந்த இடம் கூட இல்லாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதை நினைக்கும்போது ஓகே, நமக்கு கடவுள் இந்த அளவுக்காவது அருள் புரிஞ்சிருக்காரேன்னு. இது பாருங்கள், சொடக்கு தக்காளி. நம்ம எத்தனை பேர் வந்து சின்ன பிள்ளையில நைன்ட்டீஸில் வந்து நம்ம இதெல்லாம் சாப்பிட்ருக்கோன்னு. எனக்கு வந்து இது நிறைய சாப்பிட்ட அனுபவம்லாம் இருக்குது. ஸ்கூலுக்கு போகும்போது இது தக்காளி நாங்கள் பறித்து பறித்து சாப்பிட்டுட்டே இருப்போம். நமக்கு பெருசாக வந்து அப்பா அப்பா அம்மாவுக்கு வருமானம் இருக்காது. இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற இந்த பழத்தெல்லாம் பொறுக்கி சாப்பிடுவோம். அதோட பெனிஃபிட் என்னன்னு நமக்கு இப்போ தான் தெரியுது. அப்போ தெரியாமலே சாப்பிட்டுட்ருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வாடி போயிருந்தது. எல்லாத்துக்கும் தண்ணி விடுவோம். நாளைக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்ருக்குறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்த இந்த பக்கம் வரும்போது தோட்டத்தில் வந்து கீரை தான் நிறையா இருந்தது. ஏற்கனவே நம்ம வந்து கீரை எப்படி விதைக்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ போடலான்ட்டு அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன், இல்லைன்னா நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. நம்ம கொழுந்து கீரையாக மேலே மேலே நம்ம கிள்ளி கிள்ளி எடுத்துக்கிட்டோம்னா இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். நம்ம வந்து அப்பப்போ பறித்து பறித்து இது பண்ணிக்கலாம், தளிர் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு மாதம் கழித்து பார்த்திங்கனாக்கா விதைக்கி விட்டுறணும். விதைக்கி விட்டுட்டு, ஏன்னா அதுக்கான மண்ணுக்கு தேவையான சத்தெல்லாம் அந்த கீரையில் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் புதுசாக போடணும். அந்த விதையை மட்டும் சேகரிச்சுட்டு புதுசாக போடணும். அப்போது நமக்கு ரெகுலராகவே கீரை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நமக்கு ஒரு கட்டு அளவுக்கு நம்ம கீரை கொழுந்து கீரையாக பறித்து அதை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு பறிச்சிட்ருக்கிறேன். எந்த ஒரு பூச்சுமே கிடையாதுங்க. நம்ம கடையில் வாங்குறது மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க. மருந்து அடிச்சுமே நமக்கு அப்பப்போ பூச்சாக தான் கிடைக்கும். இப்போ நம்ம எந்த மருந்துமே அடிக்காமலே நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக கீரை நமக்கு இருக்குது. வீட்டில் ஒரு சின்ன தொட்டி இருந்ததுன்னா கூட கீரை மட்டுமாவது நம்ம ரெகுலராக போடணுங்க. அவ்வளோ நல்லது. வைட்டமின் இருக்குது, ஜிங்க் இருக்குது. அவ்வளோ வந்து நம்ம உடம்புக்கு தேவையான சத்து வந்து இந்த கீரை ஒன்று சாப்பிட்டோன்னா போதும். வாரத்துக்கு மூணு நாள் கீரை எடுத்துக்கிட்டால் அவ்வளோ நல்லது. நம்ம எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ் கீரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி சமைக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது எல்லாராலையும். ஒரு சின்ன பால்கனியில் தொட்டி வச்சு கீரை ஒரு அஞ்சு ரூபாய்க்கு விதை வாங்கிட்டு வந்து தூவுனிங்கன்னா ஒரு ஆறு ஏழு வாட்டி எடுத்துக்கலாம். அது மாதிரி பண்ணுங்கள். இடமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு சின்ன தொட்டி ஒரு ரெண்டு தொட்டியில் நீங்கள் ஒவ்வொரு கீரை போட்டுட்டிங்கன்னா மாற்றி மாற்றி சமையல் பண்ணிக்கலாம். இப்போ மேலே பெரிய பெரிய கீரையெல்லாம் பறிச்சாச்சு. வேணா கீழே வெயில் படாததுனால சின்ன சின்ன செடிக்கெல்லாம் வந்து வெயில் இல்லாததுனால குட்டியாக இருக்கும். இப்போ இது மேல் கீரையை பறிச்சிட்டோம்னாக்கா கீழே இருக்கிற அந்த செடிக்கு வந்து சன்லைட் படும்போது அடுத்த வாட்டி உங்களுக்கு வந்து அது ஹார்வெஸ்ட்டுக்கு தயாராக இருக்கும். அப்போ அதை பறிச்சுட்டு சாப்பிடுவோம். அதுக்கு கீழே வந்து இன்னும் குட்டி குட்டியாக இருக்கும் செடி. ஏன்னா விதை போட்டாக்கா முன்ன பின்ன தான் முளைக்கும், எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக வராது.
ஓகே, இன்றைக்கி வந்து கீரை பறித்து சூப்பராக சமையல் பண்ணி ரசம் வச்சாச்சு. Bye friends.